வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மாயா வந்து பிச்சு உதறிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாருமதியை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு எதுக்காக கீழே வந்து அந்த மாப்பிள்ளையோட பக்கத்தில் உட்கார வச்சு நலங்கு ஃபங்க்ஷன் நடத்தி தான் ஆகணுமா? இது ரெகுராம நம்ப வச்சு ஏமாத்துறதுக்கும் மாயா அவ போட்ட திட்டத்தில் தான் எல்லாம் போகுதுன்னு சொல்கிறதுக்கும் ஒரு சின்னதாக வந்து ஒரு கற்பனை தானே. பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்துக்கம்மா, இல்லாட்டி சரி வராது. சரி, எல்லாம் சீனு மாமாக்காவை தான். முத முதல்ல எனக்கு நலங்கு சீனு வச்சா நல்லா இருக்கும். சீனு கண்டிப்பாக உனக்கு நலங்கு வைப்பான், அவ்வளோதானே, அதுக்கு நான் உனக்கு வாக்குறுதி தரேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் வந்து வந்துடுறாங்க. என்னப்பா எங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நடிப்பேன். என்ன சார் நீங்கள் சொன்ன மாதிரி தான் எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என் மேலே சந்தேகமா? சரி சார், நான் இப்படியே உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருந்தால் வேறு யாருக்கும் எதுவும் சந்தேகம் வரும், நான் மாட்டுங்க போகிறேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கு மாடிக்கு வந்து போகிறப்ப மாயா ஃபோன் அடித்து அவங்கள தனியாக வந்து கூப்பிட்றாங்க. என்ன நடக்குது சிஸ்டர், சொல்லுங்கள், நான் என்ன செய்யணும்? நீ எனக்காக ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்க, இன்னமும் உன் மேலே எந்த விதத்துலையும் சந்தேகம் வந்ததே இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஆனால் இப்போ அவங்க தடபடலாக வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க, அதுக்கு நீ செவி சாய்ச்சிடக்கூடாது. சிஸ்டர், உங்கள் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் சாருமதி கழுத்தில் தாலி கட்ட வேண்டியது என்னோட பொறுப்பு, அவளை நான் உண்டுலன்னு ஆக்கிடுறேன், உங்கள் வாழ்க்கைக்குள்ளேயே வரணும்னு நினச்சாலா அப்படின்னு சொல்லி மாயா வந்து அதிரடியாக வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. உடனே என்னப்பா நீ இங்கே நின்றுட்டுருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பத்மா கேட்குறப்ப, சும்மா தான் நான் இப்படியே வந்து நின்றுட்டு இருந்தால் சரி வராதுல்ல, கீழே சாருமதி எங்கே இருக்கான்னு சும்மா வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். நீ என்னப்பா ஒரிஜினல் மாப்பிள்ளை மாதிரியே பண்ணிகிட்டு இருக்க, ஆக்டிங்கை ஒரிஜினல் மாப்பிள்ளை மாதிரி தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது பாருங்களேன் ஜானகி வந்து வராங்க. என்ன ஆச்சு நீங்கள் இங்கே நிற்கிறீங்க? இல்லை நான் சாருவை பார்க்கலான்னு வந்தால் இவங்க வந்து விடமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா, சரி நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜானகி மட்டும் தாம்பூலத்தட்டை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்களா இப்போ எல்லாரும் வந்து நம்புவாங்களே அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி உன்னை சாரு பார்த்தா ரொம்ப கோவப்படுவா, கீழே போன்னு சொன்னோன்னே அப்படியே கீழே போயிட்டுருக்காங்க. என்னது அந்த மாப்பிள்ளை இங்கேயும் அங்கேயும் வந்துக்கிட்டே இருக்கான், இல்லை சாருவை பார்க்கலான்னு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லும்போது ஏன் என்னாச்சு, அவன் எதுக்கு சாருவை பார்க்கணுமான்னு சொல்லி மகாலிங்கம் கோவத்தில் கேட்கும்போது, இல்லை கீழே உட்காந்துக்கிட்டே இருந்தால் எல்லாருக்கும் சந்தேகம் வருதான், அதனால தான் பொண்ணை பார்க்கணுன்னு என்ன மாப்பிள்ளைக்கு ஆர்வமே இல்லையாங்கிற மாதிரி கேட்டாங்களாம், அதுக்கேற்ற மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருக்கான். இவன் நடிக்கிறதெல்லாம் பார்த்தா ஓவர் ஆக்டிங் பண்ணுறான், உண்மையிலேயே பண்ணுற மாதிரி தெரியுதே அப்படின்னு அந்த இடத்துல மகாலிங்கத்துக்கு சந்தேகம் வருது. மாமா யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் வரலல்ல, நமக்கு தானே வருது, அது எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் போய் சாருவை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வரேன்னு சொன்னோன்னே மாப்பிள்ளை இங்கே வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல மாப்பிள்ளை வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
சீனு வந்து ரொம்ப பாட்டமாக இருக்காங்க. என்ன ஆச்சு மாயா, நீ எதுக்காக இவ்வளோ சங்கடப்பட்டுட்டு இருக்க? உன்னால் எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி பேசும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தனா பேசிகிட்டு இருக்காங்க. அக்கா எல்லாமே நல்லதாக தானே நமக்கு ஏற்ற மாதிரி போயிட்டுருக்கு. ஆமாம் நமக்கு ஏற்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசும்போது, இருப்பினும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், உன் வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தனா. கேஷுவலாக சாருமதி மாட்டுக்கு கீழே இறங்கி வராங்க. வந்த உடனே, என்னது நான் என்ன சொன்னேன், சீனு பக்கத்தில் தானே உட்காருவேன்னு சொன்னேன். அட அடம் பிடிக்காத சாரு, இப்போ இந்த மாப்பிள்ளை பக்கத்தில் வந்து உட்காரு, வீட்டில் இருக்கிற எல்லாரும் இருக்காங்க, நலங்கு ஃபங்க்ஷனை வந்து தடபுடலாம் வந்து பண்ணணும். அப்படி இருக்கும்போது நீ சீனு பக்கத்தில் இப்போ உட்காந்தனா கண்டிப்பாக ரகுராமே இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டார். உனக்கு சீனு வேணும்னா இங்கே போய் உட்காரு சாருமதி அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து உட்கார வச்சிடுறாங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி உட்காடுறாங்க. நீ பக்கத்தில் உட்காந்து ஆகணும், என்னது மாப்பிள்ளையும் பொண்ணும் தள்ளி தள்ளி உட்காடுறீங்க, பக்கத்தில் உட்காருங்கன்னு சொன்னோன்னே மாப்பிள்ளை வந்து தள்ளி உட்காடுறாங்க. இதை வந்து பார்த்த உடனே செம்மையாக வந்து சாருமதி வந்து கடுப்பாக எந்திரிக்கிறாங்க. இல்லை சாருமதி வந்து வெக்கப்படுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்வதி பக்கத்தில் உட்காந்து, இப்போ நீ உட்காரலனா அப்புறம் சந்தேகம் வரும், நீயும் சிரிச்சுக்கிட்டு வந்து உட்காரு, எல்லாம் என்னோட தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து உட்காடுறாங்க. அந்த இடத்துல என்னது பொண்ணு இவ்வளோ வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்கிற மாதிரி மாயாலேருந்து எல்லோரும் செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. என்னடி என் மருமகளை கலாய்க்கிறியா, இப்போ வேணால் நீ கலாய்க்கலாம், ஆனால் இந்த மாப்பிள்ளை மூலியமாகவே உனக்கு நான் சரியான பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க பத்மா. ஒரு பக்கம் அந்த தரகரை முன்கூட்டியே வந்து வர சொன்னதுனால அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. வெளியில் பேனர் எல்லாம் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நம்ம சிவராமனும் சுற்றி இருக்கிற 4-5 பேரும் சேர்ந்து வச்சுருக்காங்க. அந்த தரகர் வந்து அந்த மாப்பிள்ளையை வந்து பார்த்த உடனே அவங்க எல்லாம் அடுத்தடுத்தது என்னென்ன செய்யணுங்கிற விஷயத்த வந்து சொல்ல போகிறாங்க பத்மா கிட்டேயும் பார்வதிக்கிட்டேயும். தரகரை வர சொல்லியிருந்தேன், ஆனால் இன்னும் வரல. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு நலங்கு வைங்கன்னு சொன்னோன்னே, நீங்கள் 2 பேரும் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து வாழணும், மாப்பிள்ளைக்கு என்ன கேட்டாலும் வந்து தரலாம், ஏன்னா அவர் அவ்வளோ தங்கமானவர்னு சொல்லி நம்ம ரகுராம் ஜானகி எல்லாரும் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க பொண்ணையும் மாப்பிள்ளையும். நான் என்னமோ உண்மையிலே இவனை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுறாங்களே, இதெல்லாம் தேவையா? பாருங்கள் சீனுவும் வந்து நலங்கு வைக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் எதுக்கு சாறு வைக்கணும், நான் நீ எல்லாம் வந்து ஒரே வயசு தானே, அப்படி இருக்கும்போது நான்லாம் நலங்கு வைக்கலாமா? வைக்கலாம்ப்பா, தாராளமாக நீ வைக்கலாம்ப்பா, சாரு தான் ஆசைப்படுறாள்ல அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு சந்தனத்தை எடுத்து அப்படியே வைக்கலான்னு போகிறாங்க. செம்மையாக வந்து கோவப்படுறாங்க நம்ம மாயா. பாத்தியா சாரு ஆசைப்படுறாங்க ஆசைப்படுறாங்கன்னு சொல்லி இந்த பத்மாவும் பார்வதியும் ஏன் தான் அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல, போட்டும் போட்டும் இது எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே சீனுவை கூட்டிகிட்டு தனியாக வராங்க. என்னடா அவங்க தான் நலங்கு வைக்கலான்னு சொன்னாங்கன்னா நீ வைப்பி அப்படின்னு மாயா வந்து கேட்குறாங்க. என்னம்மா சும்மா நீ இப்படி பேசிகிட்டு இருக்கியே, தனா இதெல்லாம் வந்து தூரத்துலேருந்து பார்க்குறாங்க.
நலங்கு தானே வச்சேன், நான் என்ன தாலியாக கட்டினேன் அப்படின்னு சொல்லி சிரிச்ச முகமாக வந்து சொன்னோன்னே மாயா வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஏய் என்னடி பொண்டாட்டி, நான் மாட்டுக்கு ஏதோ யதார்த்தமாக சொன்னேன், பொய்யா கூட அது மாதிரிலாம் சொல்லாதடா, என் மனசுக்கு வந்து எப்படி தெரியுமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, ஆல்ரெடி உங்கள் அம்மா என்னெல்லாம் திட்டம் போடுறாங்கன்னு நல்லாவே உனக்கு தெரிஞ்சிருந்து இப்படியெல்லாம் நீ பேசலாமா, இந்த அளவு நீ ஃபீல் பண்ணணும்னு நினச்சி கூட பார்க்கல, உனக்கு நான் எப்போதும் 1% கூட எதிராக வந்து நின்னதே இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஏன் இப்படியெல்லாம் நீ ஃபீல் பண்ணுற, என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா வந்து சங்கடமாக இருக்குது மாயா, ஏன் மாயா இப்படியெல்லாம் பண்ணுறேன்னு சொன்னேன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அழுதா உனக்கு பிடிக்காதுல்ல, இதை ஞாபகம் வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாங்க. செம எமோஷனலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாமா யதார்த்தமாக சொன்னதுக்கே நீ இப்படி ஃபீல் பண்ணுறியே, இந்த விஷயத்தை நம்ம ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஏன்னா எதை வேணால் எப்படி வேணால் நாக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக பேனர்லாம் பார்க்குறாங்க. என்ன மாயாக்கா பேனர்லாம் வந்து பார்த்துட்டு இருக்க, இப்போ இந்த மாப்பிள்ளையோட ஃபோட்டோவை இவ்வளோ பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்களே, அப்படி இருக்கும்போது இந்த மாப்பிள்ளை ஏற்பாடு பண்ணாங்களே தரகர், அவங்க வந்து பார்த்தாங்கன்னா நான் அனுப்பிச்ச மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வாய மூடல அதுக்குள்ளே அந்த தரகர் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. மாயாக்கா இப்போ என்ன பண்ணுறது, நம்ம நினச்சதெல்லாம் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா இப்போ என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியோ நலங்கு ஃபங்க்ஷன் நல்லபடியாக வந்து பண்ணி முடிச்சாச்சு. பத்மா பார்வதின்னு சொல்கிறப்ப நம்ம சாருமதியை கூட்டிகிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? எல்லாமே சந்தோஷம்தான். ஆனால் அந்த மாப்பிள்ளை என் பக்கத்தில் வந்து உட்காந்தது தான் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. மணி மாமா வேற வீடியோ வேற எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிடக்குறாங்கம்மா, எப்படியோ நம்ம நினச்சபடி எல்லாமே திட்டம் போடலாம். அந்த மாப்பிள்ளை எப்படி இருந்தாலும் உன் கழுத்தில் தாலி கட்ட மாட்டான், கடைசி நேரத்தில் நம்ம சீனுவை வந்து உட்கார வச்சிடலாங்கிற மாதிரி இவங்க எல்லாரும் கேவலமாக வந்து திட்டம் போடுறப்ப தரகர் வராங்க. என்ன தரகரே, நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே நல்ல விதமாக திட்டம் போட்டு கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். என்னது மாப்பிள்ளையை நீங்கள் மாற்றிட்டீங்களா? எதுக்காக நான் பார்த்த மாப்பிள்ளையை வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக வந்து ஒரு மாப்பிள்ளையை வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்ட உடனே மகாலிங்கமும் கேட்டுறாங்க. அப்போனா இது எல்லாம் மாயா வேலையாக இருக்குமோன்னு பத்மாவும் பார்வதியும் பேசினோன்னே இது மட்டும் என் பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சு அப்புறம் அவள் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா, அச்சச்சோ அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தானா, நான் அவளை பார்த்துக்கிறேன்னு பத்மா வந்து பேசுகிறாங்க. எதுப்பா எனக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்தில் சொல்லிடுங்கப்பா, அப்போ தான் கடைசி நேரத்தில் நான் ஏதாவது வந்து யோசிக்க முடியும், நீங்கள் ஏதாவது இறக்கம்னாக்கா வந்து கோத்து விட்றாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா அது எப்படி நான் உன்கிட்ட சொல்கிறதுன்னு தெரில, கடைசி நேரத்தில் இது மாதிரிலாம் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும்னு சொல்லி யோசிக்கிறத விட இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும், உண்மையை சொல்லுங்கப்பா, என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்காதீங்க, மாமா தான் என்னோட ஹஸ்பண்டாக வரணும், அப்படி இருக்கும்போது எந்த விஷயத்தையும் மறைக்காமல் சொல்லுங்கள். சாருமதி கேட்ட உடனே தரகர் வந்து சொன்னார்மா. என்ன சொன்னார்? அவர் பார்த்த மாப்பிள்ளை இவர் இல்லையா? அச்சச்சோ அப்படின்னா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாருமதி ரொம்ப பாட்டமாயிட்டாங்க. போச்சு போச்சு, மாயா ஆரம்பத்துலேருந்து நம்ம போட்ட திட்டம் எல்லாம் தெரிஞ்சிருந்து தரகர் மூலியமாக இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரா? இல்லைம்மா, தரகர் மூலியமாக பண்ணியிருந்தா அவர் ஏமா இப்போ வந்து கடைசி நேரத்தில் இதெல்லாம் சொல்ல போகிறாரு? இது வேற ஏதோ ஒரு மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்பட்டுட்டு இருக்கா, நம்ம செய்யறதுக்கு முன்னாடியே எல்லாமே தெரிஞ்சிருக்கே, அப்போனா மாயா வந்து எப்படியெல்லாம் தடுத்துருவா, எனக்கு கவலையாக இருக்குன்னு பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க சாருமதி.